வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத நிலை அப்படிங்கிறது எந்த உறவுக்குள் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் எந்த உறவுகளில் விரிசல் இருந்தாலும் அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்யும் வலிமை அப்படிங்கிறது தம்பதி ஒற்றுமைக்கு உண்டு அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் கணவன் மனைவி ஒற்றுமை ரகசியம் வெள்ளிக்கிழமையில் இரவு சுக்கிரஹோரை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த ஒரு பொருளை கணவன் மனைவிக்கோ அல்லது மனைவி கணவனுக்கோ சாப்பிட கொடுக்கும் பொழுது ஒற்றுமை மேம்படும், சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் பெருகும் அப்படிங்கிறதும் கணவன் மனைவி ரகசியம் இதுதான் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டில் தம்பதிகள், அதாவது கணவனும் மனைவியும் ஒற்றுமையோடும் பொறுமையோடும் கனிவோடும் பரஸ்பரம் விட்டு கொடுத்து வாழ்ந்து வந்தாலே அந்த குடும்பத்தில் வேறு உறவுகளிடையே விரிசல் ஏற்பட்டாலும் கூட அந்த தம்பதிகளே அதை சரி செய்து விடுவார்கள். அப்பேற்பட்ட வலிமை மிக்க தம்பதி இடையே ஒற்றுமையே இல்லாமல் போச்சுன்னா அந்த குடும்பத்தின் நிலையை யாராலுமே சரி செய்யவே முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. தம்பதி ஒற்றுமையை மேலோங்க செய்வதற்கும் மேம்பட செய்வதற்கும் சில வழிமுறைகள் இருக்குது. ஆனால் சின்ன வழிமுறை தான். இதை செஞ்சால் எப்படிடா ஒற்றுமை மேலோங்கும், அன்பு வளரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை செஞ்சால் கண்டிப்பாக அது நிறைவேறாது. ஆனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படின்னும், அது கூட சேர்ந்து நம்மளுடைய பரஸ்பரம் விட்டு கொடுத்து போவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை தோறும், அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிச்சிக்கிட்டே வர வர நிச்சயமாக தம்பதிகளுக்கிடையே இருக்கும் சண்டை சச்சரவு எதுவுமே இல்லாத ஒரு ஒற்றுமை மேலோங்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி சுக்கிரஹோரையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை நாளே சுக்கிரஹோரை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 அப்படின்னு நமக்கு தெரியும். இதில் எந்த சுக்கிரஹோரையை வேணாலும் நம்ம இதில் எடுத்துக்கலாம். இரவு தான் செய்யணுமா அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இரவு செய்தால் ரொம்பவே பலன் அதிகமாக கிடைக்கும். ஆனால் இரவு செய்வதற்கான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மற்ற நேரத்தில் செஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா இந்த இரவு சுக்கிரஹோரை அப்படிங்கிறது தான் குடும்பத்தில் கணவனும் மனைவியும் வீட்டில் சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. முடிந்தவரை இந்த 8 to 9 பண்ணுவது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறதான் சொல்லப்பட்டிருக்கு. என்ன செய்யணும், என்ன பொருளை சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னா, பழங்கள் கலந்த கலவையை ஃப்ரூட் மிக்சர்னு சொல்லுவோம்ல, அதில் ஆப்பிள், மாதுளை, ஆரஞ்சு, கொய்யாப்பழம், வாழைப்பழம், திராட்சை பழம் இப்படி எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி பழ கலவையாக ஒரு பவுலில் வச்சு கணவன் மனைவிக்கோ அல்லது மனைவி கணவனுக்கோ இதை கொடுக்கலாம். தாராளமாக ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டே இந்த பழ கலவையை சாப்பிடும் பொழுது தம்பதிகளுக்கிடையே இருக்க ஒற்றுமை மேலோங்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விரைவாக அது சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம். கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் பரஸ்பரம் விட்டு கொடுத்து பேசி தீர்க்காத பிரச்சனை அப்படின்னு எதுவுமே கிடையாது. ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து உட்கார்ந்து இந்த ஒரு பழக்கலவையை சாப்பிடும் பொழுது நிச்சயமாக சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அந்த வீட்டில் நிரம்பி வழியும் அப்படிங்கிறது தான் உண்மை. கோபம் வராது, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வராது, வீண் சண்டைகள் வராது. இந்த மாதிரி விஷயங்கள் வீட்டில் நடைபெறாமல் இருக்கணும்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஒரு பொருளை இரண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது அந்த உறவுக்கான சந்தோஷம் மேம்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.